ஏய், எனக்கு மட்டும் என்னடி ரெண்டு ரெண்டு கொடுக்குறீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வேலைலாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். ரொம்ப டயர்டாச்சுங்களா? ரொம்ப கண்ணு வச்சு கண்ணு வச்சு இன்றைக்கி வேலை ரொம்ப அதிகமாக வாங்கிட்டாங்க. எவ்வளோ வேலை செஞ்சோம் ஆண்டி?
ரொம்ப நிறைய வேலை செஞ்சோம்.
நான் என்னென்ன வேலை செஞ்சேன்?
மருமக வந்து மம்முட்டி பிடிச்சி கண்ணு வச்சுது. அப்புறம் வந்து தண்ணி ஊத்துச்சு. அதுக்கப்புறம் வேலி அடைச்சிது.
ஒரு வேலை
எல்லா வேலையும் செஞ்சுது. வந்து
நானாவது வந்து சும்மா ஒரு பில்லாத பிடுங்க, நான் ஒன்றுமே உபயோகம் இல்லாமல். இவங்க அவங்கெல்லாம் வந்து மேற்பார்வையாளர். இவங்க ரெண்டு பேரும் மேற்பார்வையாளர் இருந்தாங்க. சொல்லவே வேணாம், என் ஆண்டிக்காரி ஒன்றுமே செய்யல. சும்மா வந்து படிக்கட்டில் உட்காந்து கிடந்துட்டு வந்து டீயை சாப்பிட வந்துட்டான்.
பாருங்க, அவங்களே ஒன்றும் செய்யலைன்னா நீ எதுவுமே செஞ்சிருக்க மாட்டேன்னு நினைப்பாங்க.
இல்லைப்பா, நான்லாம் வேலை செஞ்சேன்ப்பா. அவங்க தான்ப்பா வேலையை செய்யலாம். ஒரு பில்லாத பிடுங்கணும்ப்பா. சரி வாங்க, நம்ம என்னென்ன சாப்பாடு எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பலகாரம் பாருங்கள். கடல வடை, பாப்பனியாரம், சுழியா உருண்டை, இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் நேற்று செஞ்சது. 100 நாள் வேலைக்கு வரணுன்னே வச்சுருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது நான் என்னுடைய சாப்பாடு மீன் குழம்பு நான் எடுத்துகிட்டு வந்தேன். எங்கள் பாப்பா வந்து ஒயிட் ரைஸ், கீரை, அரைக்கீரை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எங்கள் அண்ணிக்காமி அண்ணிக்காமி
அது பாரு, அது பாரு,
இங்கே பாருங்கள். எங்கள் அண்ணி வந்து தோசை எடுத்துகிட்டு வந்தாங்க. எங்கள் ஆண்டிக்கு 2 தோசை கொடுத்துருக்காங்க. 2 தோசை போதுமா ஆண்டி?
அதுவே தாராளம்.
அதே வேணான்னு சொல்லிட்டாங்க. அவங்க வீட்டில் சாப்பிட்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு வேலை வெட்டியே கிடையாது. தூங்கி வந்துன்னு அப்படியே வர வேலை தான். எங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாதுப்பா. இதெல்லாம் நாங்கள் வந்து எங்கள் பாப்பா வந்து
தண்ணியெல்லாம் பிடிக்கிற என்ன வேலை வெட்டி இல்லைன்ற
ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. எங்கள் ஆண்டி ஏமாற்றுவாங்க. எங்கள் மாமா தான் இவங்களுக்கு காப்பிலாம் போட்டு தருவாங்க, தண்ணியெல்லாம் பிடிச்சி தருவாங்க, எல்லாம் செஞ்சு தருவாங்க. எதுவுமே இவங்க செய்ய மாட்டாங்க. அவ்வளோதான் இன்றைக்கி சாப்பாடு. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் அண்ணி எனக்கு தோசை கொடுத்துருக்காங்க, கீரை ஊற்றிருக்கோம். அடுத்து மீன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறேன். Tata, bye bye, see you see you see you.